Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிச்சயமாக எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்தை நூறு சதவீதம் நமக்கு கண்டிப்பாக தரக்கூடிய முக்கியமான ஒரு விரத நாள் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம சேனலில் ஃபர்டிலிட்டி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் நம்ம போட்டாலும், எவ்வளோ தான் ஹோம் ரெமடிஸ், டயட் டிப்ஸ்லாம் போட்டாலும், அப்பப்போ குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய இந்த மாதிரி முக்கியமான விரத நாட்கள், பண்டிகை நாட்களை பற்றி உங்களுக்கு வீடியோ போடுவதுண்டு. ஏன்னா நம்ம என்னதான் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணி எவ்வளோ விஷயங்கள் நம்மளே பண்ணாலும், ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும், என்ன பண்ணாலும் அந்த கடவுளோட அனுகிரகம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் தான் நம்ம எடுக்கிற அந்த முயற்சியை கைக்கூடி வரும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ என்ன மாதிரி இருக்கிற சில பேருக்கு இது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ உங்களுக்கும் அதே மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா, நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட முயற்சி வெற்றி அடையும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த முக்கியமான விரதம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருஆடிப்பூரம், அதாவது திருவாடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருஷமுமே இதை பற்றி நம்ம வந்து வீடியோ போடுவதுண்டு. அதாவது ஆடிப்பூரம்னா என்ன, ஆடிப்பூரம் என்னைக்கு வருது, ஆடிப்பூரம் அன்னைக்கு ரொம்ப மிக எளிமையாக எப்படி வந்து நம்ம பூஜை முறைகளை செஞ்சு நம்ம குழந்தை பாக்கியத்தை நம்ம வந்து பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோ போடுவதுண்டு. ஸோ அதை தான் இந்த வருஷமும் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய healthy and homemade organic products அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே நம்ம ஹோம்மேடாக ஆர்கானிக்காக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட முழு நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குமே உடல் ஆரோக்கியத்தோட முக்கியத்துவத்தையும் அதுக்காக நம்ம எடுத்துக்க வேண்டிய நல்ல ஆரோக்கியமான உணவோட முக்கியத்துவத்தையும் மக்களுக்கு புரிய வச்சு ஒரு நல்ல ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான். நம்ம சேனல் வாயிலாகவும் நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணி நம்ம நார்மலாக கொடுக்குற டயட்டையே வந்து ஃபாலோ பண்ணி நேச்சுரலாக கன்சீவ் ஆகியிருக்காங்க. ஸோ அதுக்காக மட்டும் இல்லாமல் மற்ற ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்காகவும் நம்ம வந்து நிறைய மில்லட், சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசி வகைகளை வச்சு நிறைய உணவுப் பொருட்களை நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்தி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான மெனுவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மெனுவுக்கு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு அப்படின்னு வரும்போது கடவுளோட அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும், ஐவிஎஃப் பண்ணாலும், ஐயுஐ பண்ணாலும், எவ்வளோ தான் இது பண்ணாலும் அந்த கடவுள் அப் மனசு வச்சாதான் அதுவே நமக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த திருஆடிப்பூரம் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் இந்த வருஷம் வேண்டுனீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு முக்கியமான நாள். இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது சிவன் கோயில்களில் இருந்தாலும் சரி, பெருமாள் கோயில்களில் இருந்தாலும் சரி, ரெண்டு கோயில்கள்லையுமே ரொம்ப சிறப்பாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மனுக்கு இந்த படத்தில் இருக்கிற மாதிரி வளையல் அலங்காரத்தில் பண்ணி இது பண்ணுவாங்க. வைணவ ஆலயங்களில் அது வந்து அம் ஆண்டாள் வந்து அவதரித்த நாள் அப்படிங்கிறதுனால ஆண்டாளுக்கு சிறப்பு விசேஷங்கள் இருக்கும், திருமஞ்சனம் நடக்கும், வளைகாப்பு நடக்கும். இந்த மாதிரி அம்மனுக்கு வந்து வளைகாப்பு நடத்துவாங்க சில கோயில்களில். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். எதுக்காக அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியத்துக்காக தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆடிப்பூரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இரண்டே நாள் தாங்க இருக்குது. வர்ற திங்கட்கிழமை ஆ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஆடிப்பூரம் வந்து வருது. திரும்பவும் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வர்ற திங்கட்கிழமை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஆடிப்பூரம் வந்து வருது. இது பற்றி வந்து பார்த்திங்கன்னா நான் ஏன் இவ்வளோ பெருசாக சொல்லணும்னா எனக்கு இதில் சொந்த அனுபவமும் இருக்குது. நானும் இதை வந்து ஃபாலோ பண்ணி தான் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிது. ஸோ இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு எளிமையாகவும் நம்ம வந்து சில விஷயங்களை பண்ண முடியும், கொஞ்சம் விமரிசையாகவும் சில விஷயங்களை பண்ண முடியும். இது ரெண்டையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் மனசார செஞ்சாலே நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு முதல் நாள் மாலையிலேயே ஆ பூர நட்சத்திரம் வந்துடுது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து முதல் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்தே வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும், கணவன் மனைவி இணையக்கூடாது, வீடை வந்து க்ளீனாக வச்சுக்கணும், ரொம்ப சுத்தமாக விரதத்தில் நீங்கள் வந்து இருக்கணும். நீங்கள் வந்து விரதம் இருந்தும் இந்த பூஜையை அனுஷ்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அது கம்பல்சரி கிடையாது. நீங்கள் வந்து சாத்வீகமாக நான்வெஜ் எதுவும் இல்லாமல் சிம்பிளான நல்ல ஐட்டத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் அன்றைக்கி இருந்தாலே அதுவே விரதத்துக்கு சமம் தான். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே வந்து அம்பாள் கிட்ட நல்ல வேண்டுதல் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து இன்றைக்கி இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு நான் வேண்டிக்கிறேன், அடுத்த ஆடிப்பூரத்துக்குள்ளே எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டாளாக இருக்கட்டும், அம்மனாக இருக்கட்டும், அம்பாளாக இருக்கட்டும், எல்லார்கிட்டேயுமே வந்து நீங்கள் வேண்டிக்கலாம். இதுக்கு உங் இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து அம்பாள் விக்கிரக சி விக்கிரகம் அதாவது சிலை இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை படம் இருக்குது அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து வீட்டில் ஹாலில், அதாவது எல்லார் வீட்லேயுமே ஹால் இருக்கும், அதில் நடுவில் வந்து ஒரு மனைப்பலகை, ஏன்னா வந்து இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம்னா பிள்ளையார் சிலையை வைக்கிறதுக்குன்னே ஒரு மணப்பலகை எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ அந்த மணப்பலகையை எடுத்து அது மேலே மாக்கோலம் போட்டு அதுக்கு கீழேயும் தரையில் ஃப்ளோர்லேயும் வந்து மாக்கோலம் போட்டு இந்த அம்மன் ஃபோட்டோவையோ இல்லை அம்மன் சிலையையோ வச்சு பூ அலங்காரங்கள் பண்ணி வளையல் மாலை செய்து ரெடியாக வச்சுக்கணும். வச்சுட்டு அம்மனுக்கு நல்ல பொட் சந்தன பொட்டு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் வச்சு மலரால் அலங்கரித்து இந்த வளையல் மாலையையும் போட்டு நெய்வேத்தியம் பண்ணி படைக்கணும். வெத்தலை பாக்கு கம்பல்சரி வைக்கணும். அப்புறம் ரெண்டு வாழைப்பழம் கண்டிப்பாக வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். இனிப்பாக சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயசம் வைக்கலாம், எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். வச்சு நீங்கள் வந்து அம்மனுக்கு படைச்சி நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கணும். இது வந்து நீங்கள் காலையிலையும் பண்ணலாம், இல்லை மாலை ஆறு மணி அஞ்சு மணி ஆறு மணிக்கு அந்த மாதிரி பண்ணுறதும் ரொம்ப சிறப்பானதாக தான் இருக்கும். அம்பாள் பாடல்களை பாடுறது, ஏதாவது பதிகங்கள், புக்கு, ஸ்லோகம் ஏதாவது படிக்கிறது, அந்த மாதிரி படித்து நெய்வேத்தியம் பண்ணி தீபாராதனை காமிச்சு பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் யா அதாவது இப்போ உங்களுக்கு தான் நீங்கள் வேண்டிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா, மாமியார், இல்லை பெரியவங்க, வயசானவங்க, பாட்டி யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து கூப்பிட்டு இந்த ஃபோட்டோவை ஹாலில் வச்சு கும்பிட்ட சாமி ஃபோட்டோவையோ சிலையோ எடுத்து கொண்டு போய் திருப்பி பூஜை அறையிலேயே வச்சுட்டு அதே மனைப்பலகையில் நீங்கள் வந்து உட்காரணும். இன்னொரு முக்கியமான விஷயம், மணப்பலகையில் மஞ்சளில் செஞ்ச துணி இல்லைன்னா சிகப்பில் செஞ்ச வஸ்திரம் அது மாதிரி விரித்து அது மேலே நீங்கள் வந்து ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அம்மனை கொண்டு போய் வச்சுட்டு நெய்வேத்தியம் எல்லாத்தையுமே அங்கே கொண்டு போய் மாற்றிட்டு நீங்கள் அதே மணப்பலகையில் உட்காந்து கை ரெண்டுலேயும் உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களை, நல்லா வாழ்ந்த பாட்டிகளை நீங்கள் வந்து வர சொல்லி நீங்கள் நெ கையில் வந்து ரெண்டு கையிலையும் நலங்கு வச்சு அம்மனுக்கு சாத்தியிருக்கோம் இல்லையா, அந்த வளையல் மாலையை எடுத்து அந்த வளையல் எடுத்து உங்கள் கையில் போட்டு விட சொல்லுங்கள். போட்டு விட சொல்லி நீங்கள் வந்து சாமிக்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. அம்மா தாயே, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு, அடுத்த வருஷம் இந்நேரம் நீ ம என் என் ம மடியில் உன் மடியில் இன்றைக்கி நான் உட்காந்துருக்கேன், இன் அடுத்த வருஷம் என் மடியில் ஒரு குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிம்பிளாக நீங்கள் வந்து நலுங்கு வைக்கிறதுக்கெல்லாம் இஷ்டம் இல்லை அப்படின்னா வெறும் பூஜை மட்டும் பண்ணி அதோடவும் நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது சிம்பிளான விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில்களில் நிச்சயமாக ஆடிப்பூரம் அன்னைக்கு இந்த மாதிரி வளையல் அலங்காரம், அம்மனுக்கு வளைகாப்பு, இது எல்லாமே நடக்கும். இதை வந்து நீங்கள் முன்னாடியே போய் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நீங்கள் வந்து வளையல் வாங்கி கொடுக்கலாம். கோயிலுக்கு அம்மனுக்கு வளையல் வந்து வே வேண்டுதல் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எவ்வளவோ கணக்கு, ஒரு ஒற்றைப்படையில் எத்தனையோ கணக்கு வச்சு நீங்கள் இருபத்த இருபத்தொன்று ஐம்பத்தொன்று அந்த மாதிரி க நூற்றி ஒன்று கணக்கு வச்சு நீங்கள் வளையல் வாங்கி கொடுத்து அந்த அலங்காரத்துக்கு பெரும் பங்கு உங்கள் பங்காக இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அன்றைக்கி கோயிலிருந்து இந்த மாதிரி வளையல், ஒரு பிட்டு துணி, அதாவது ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு வச்சு அங்கே வர்ற பெண்களுக்கு நீங்கள் வந்து அம்மனாக நினச்சி நீங்கள் எல்லாருக்கும் ஒரு கணக்கு, அதுவும் வந்து ஒரு பதினோரு பேருக்கு, ஒரு அஞ்சு பேருக்கு, இல்லை ஏழு ஒம்பது பேருக்குன்னு அந்த ஒற்றைப்படையில் நீங்கள் வந்து கொடுக்கலாம். கொடுத்து இந்த மாதிரியும் பண்ணலாம். நான் வந்து அப்படி தான் பண்ணியிருக்கேன். அந்த கோயிலில் வந்து நான் விசாரிச்சுட்டு முன்னாடியே போய் நான் அந்த வளையல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த பூஜையிலையும் கலந்துக்கிட்டு அங்கே வர்றவங்களுக்கும் வாங்கி கொடுத்தது.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். சிம்பிளாக பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு போய் நல்லா மனமுருகி அம்மனை வேண்டிட்டு நெய் தீபம் போட்டுட்டு நீங்கள் வந்துடலாம். ஸோ இதில் எது வேணாலும் உங்களோட வசதி தான். அதே மாதிரி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதும் உங்கள் இஷ்டம் தான். அன்றைக்கி ஒரு பொழுதும் இருக்கலாம், ஃபுல் டேவும் விரதம் இருக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் இருந்துக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஆடிப்பூரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.